Marimuthu அவர்கள் அவருக்கே உரிய உணர்ச்சிகரமான வார்த்தைகளில் சில வார்த்தைகளை வெடித்து இங்கு பேசியிருக்கிறார். எனக்கு முன்னால் நான் மேடைக்கு வருவதற்கு முன்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற தோழர்கள், காரைக்கால் மக்கள் முன்னணியாக பேசிய தோழர்கள், யாராக இருந்தாலும் நம்மை ஏசுகின்றவர்கள், முகநூல் பக்கங்களிலே பதிவிடுகின்றவர்கள், அல்லது மஞ்சள் பத்திரிகை என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்களை உட்கார்ந்து பேசியவர்களை எல்லாம் குறித்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தரந்தாழ்ந்து பேசக்கூடாது என்று அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு தொலைக்காட்சியினுடைய நேர்காணலிலே சொல்லியிருக்கிறேன், போராளிகளை பற்றி போராளிகளிடம் கேட்டால் உரிய பதில் உங்களுக்கு கிடைக்கும். தெரு பொறுக்கிகளிடம் மைக்கை நீட்டி கேட்டால் பொறுக்கிகளின் வாய்களில் என்ன வருமோ அதுதான் வரும் என்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை ஏற்கனவே நான் வைத்துவிட்டேன். ஆதலால் எனது அருமை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அனைத்து நிற நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாக இதை வேண்டுகோளாக முன்வைத்து, தமிழக அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஏற்கனவே தஞ்சை டெல்டா மாவட்டத்தை அறிவித்திருந்த போதும் வேளாண் நிலங்களை பாழ்படுத்துகின்ற, விவசாய நிலங்களை பாழ்படுத்துகின்ற மோசமான நாசகர திட்டங்களின் நீட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதை முற்றுமுழுதுமாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடனும், காவேரி கடமடை விவசாயிகளின் இயற்கை பேரிலிருந்து காப்பாற்றுவதோடு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடனும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கும் ஒன்றிய அரசு பதவிகளிலே தொண்ணூறு சதவீதம் உறுதி செய்ய வேண்டும், தமிழ்நாடு அரசு பதவிகளிலே நூறு சதவீத வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற மூன்று மிக முக்கியமான தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமை பிரச்சனைகளை முன்வைத்து இந்த தமிழர் கூட்டமைப்பும் காரைக்கால் மக்கள் முன்னணியும் இந்த இணைப்பு விழா பொதுக்கூட்டத்தின் ஊடாக இந்த கோரிக்கைகளை ஆளுகின்ற ஒன்றிய மாநில அரசுகளுக்கு முன்வைத்து இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று உலக அகதி நாள். உலக அகதி நாள் என்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒப்பந்தத்திற்கு உட்பட்ட நாடுகள் எல்லாம் அகதிகளுக்குரிய மாண்போடு மரியாதையோடு நடத்துகிறார்கள். ஆனால் எம் பத்து மைல் தூரத்தில் இருந்து இந்த மண்ணில் சிங்கள பௌத்த பேரினவாத அரசு, அது சீமா பண்டாரநாயக்கா, ஜெயவர்த்தனா, பிரேமதாசா என்று சந்திரிகா வரிசையில் ராஜபக்சே வரையிலும் இலங்கை நாட்ட ஆண்ட அதிபர்கள் தமிழர் நிலத்தில் செய்த கொடுமைகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், அட்டூழியங்கள், அத்தனைக்கும் முகம் கொடுத்து நின்ற எம் தொப்புள் கொடி உறவுகள் போரினால் பாதிப்பு அடைந்து தாயகமாக இருக்கிற தமிழர் நிலத்திற்கு கடல் வழியாக வான் வழியாக வந்து தங்கினால் அவர்களை இன்று வரையும் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்துக்கு உட்பட்டு அகதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய நியாயமான உரிமைகளை செய்ய மறுத்து வருகிறது இந்திய அரசு. தீபத்திய அகதிகளுக்கு கிடைக்கின்ற வாழ்வுரிமை என் சொந்த தொப்புள் கொடி உறவுகளுக்கு மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த உலக அகதிகள் நாள் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த நாளில் ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதாவின் தலைவராகவும் உள்துறை அமைச்சராகவும் இது பொறுப்பேற்றிருக்கிற அமித்ஷா அவர்களே, நீங்கள் தீபத்தியர்களை ஏற்கின்றீர்கள், வங்கதேசத்திலிருந்து வருகின்றவர்களை ஏற்கின்றீர்கள், பாகிஸ்தானிலிருந்து வருகின்ற இந்து மக்களை ஏற்கின்றீர்கள். ஆனால் எங்கள் சொந்த தாய் தமிழ் உறவுகளான தொப்புள் கொடி ஈழ உறவுகளை இந்த நாட்டின் மைந்தர்களாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் ஐநாவுக்கான மறுவாழ்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் அவர்களுக்கான வாழ்வுரிமை மறுக்கப்படுகிறது. அப்படி மறுக்கப்பட்ட எமது ஈழ உறவுகள் இங்கே கல்வி கற்க முடியாது என்ற நிலை. நான் இரண்டாயிரத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஆறிலும் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னிலும் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோதுதான் எம் ஈழ அகதிகளுக்கு இந்த மண்ணில் குறைந்தபட்சம் துவக்கப்பள்ளியில் தொடங்கி உயர்நிலை கல்வி வரையின் உரிமையை பெற்றுத் தந்தவன். அதற்கு பிறகு அகதிகள் குடிசைகள் என்று இல்லாமல் மண்டபங்களிலே திறந்த வழிகளிலே பெண்களுடைய புடவைகளையும் வேட்டிகளையுமே அறைகளாக்கி ஒரு வயது பெண்களோடு குழந்தைகளோடு அங்கே கணவன் மனைவியாக வாழ வேண்டிய சூழல் இருந்ததை மாற்றி அவர்களுக்கான தொகுப்பு இல்லங்களை கட்டித்தர வேண்டும் என்பதில் தொடங்கி இன்றைக்கு உயர்கல்வி வரையில் எம் ஈழ உறவுகள் இன்றைக்கு இந்த மண்ணில் படிப்பதற்கும் ஒழுகாத வீட்டில் இருப்பதற்கும் தமிழக சட்டமன்றத்தில் உத்தரவாதத்தை பெற்றுத் தந்தது தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நிறுவனமாக இருக்கிற வேல்முருகனாகிய நான் என்பதை இந்த உலக அகதி நாள் கடைபிடிக்கிற இந்த சூழலில் இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ரேஷன் கடையில் அனுமதி கிடையாது. காலை பத்து மணிக்கு வெளியே போகணும், அஞ்சு மணிக்கு உள்ள வரணும். கியூ பிரான்ச் கிட்ட ஒவ்வொரு அட்டண்டன்ஸ் எடுப்பான். ஆஜராகவில்லை என்றால் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அத்தனை கொடுமைகள், துன்பங்கள், துயரங்கள். இயற்கை பேரிடர், புயல், வெள்ளம், மழை வந்தால் இங்கே இருக்கிற சமூகத்தை நம்பிக்கையுள்ள, இந்த சமூகத்தை நேசிக்கின்ற எந்த ஒரு தமிழனும் அந்த அகதி முகாமுக்கு சென்று உதவி செய்ய முடியாத நெருக்கடி, தடைகள். அதை உடைத்தோம். அதை உடைத்து அந்த அகதி முகாமுக்கெல்லாம் தேவையான வசதிகளை ஓடோடி செய்தோம். அது தானே புயலாக இருந்தாலும், வருதா புயலாக இருந்தாலும், ஒக்கி புயலாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் ஏற்பட்ட எந்த புயல்களிலே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு துன்பத்துக்கு துயரத்திற்கு ஆளாகினாலும் பண்ருட்டிக்கு மருகாமையில் இருந்த புலியூர் என்னும் கிராமத்தில் பிறந்த வேல்முருகன் தம்பிகள் நாங்கள் அங்கே செல்வோம், அந்த மக்கள் எங்கள் உறவுகள் என்று அவர்களுக்கான உதவிகளை செய்வோம்.
அப்படி செய்யப்பட்டு அப்படி இன்று வரையிலும் எம் ஈழ உறவுகளை, எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை என் அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, சகோதரியாக நாங்கள் பாவித்து வருகிறோம். கும்மிடிப்பூண்டி சிறப்பு முகாமில் ஒரு காவல்துறை காட்டுமிராண்டி ஆய்வாளர் எம் ஈழத்து உறவுகளை உள்ளே புகுந்து அடித்து காலை உடைத்தான். அவன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவன் பணி நீக்கம் செய்யப்படுகின்ற வரையிலும் அந்த மக்களுக்காக நின்றவன் வேல்முருகன் என்பது பல நடிகர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. முகநூல் பக்கங்களில் எழுதுவர்களுக்கு அதை குறித்து தெரியாது. லட்சக்கணக்கான ரூபாயில் மழை வெள்ளம் பாதிப்பு வந்த போது கோடிக்கணக்கான ரூபாயில் என்னுடைய பண்ருட்டி சொந்த வீட்டை விற்று என் ஈழ அகதிகள் முகாமில் தொடங்கி என் சொந்த மாவட்டத்தின் மக்கள் வரை அத்தனை பேருக்கும் மாத கணக்கில் பல்லாயிரக்கணக்கான மக்களின் அந்த பசியை, அவர்கள் இருப்பதற்கான இருப்பிடத்தை, குடிப்பதற்கான தண்ணீரை, படுப்பதற்கான பாயில் தொடங்கி புடவையில் இருந்து வேட்டி வரை அத்தனையும் பார்த்து பார்த்து செய்தவன் வேல்முருகன் என்பது கூத்தாடிகளுக்கு தெரியாது. யார் வேண்டுமானால் நம்மை விமர்சிக்கலாம். தெருவில் போகிற, நான் சொன்னது போல் தெருவில் போகின்ற எவன் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். நான் ஒரு சவால் விட்டு இந்த திருவாரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர் பிறந்த இந்த மண்ணிலிருந்து கேட்கிறேன். இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். திமுக, அதிமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக, மனிதநேய மக்கள் கட்சி, பூவே ஜெகன்மூர்த்தி, ஈஸ்வரன் என்று பாட்டாளி மக்கள் கட்சி என்று இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை தமிழக சட்டமன்றத்தில் இந்த நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களின் வாழ்வுரிமை சிக்கல்களை குறித்து, அரசு ஊழியர்களின் பிரச்சனையை குறித்து, காவல்துறை நண்பர்களின் பிரச்சனைகளை குறித்து, வனத்துறை ஊழியர்களின் பிரச்சனைகளை குறித்து, சத்துணவு ஆயாக்களிலிருந்து அமைப்பாளர் வரை, டேங் ஆபரேட்டரிலிருந்து கிராம பஞ்சாயத்து கிளர்க்கில் இருந்து ஆசிரியர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என்று இந்த மண்ணில் வாழக்கூடிய அனைத்து மக்களின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்கும் அவர்களுக்கான ஏற்பட்ட பாதிப்புகளிலும் ஆளுகின்ற அரசிடம் சமரசம் செய்து கொள்ளாமல் ஒரு குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது வேல்முருகன் குரல் என்பதை இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ என் கட்சி கிடையாது. போய் மைக்கு நீட்டி இங்க இருக்கிற அண்ணன் பூண்டி கலைவாணன்ல தொடங்கி நம்முடைய அண்ணன் கம்யூனிஸ்ட் மாரிமுத்தில் இருந்து போய் மைக்கு நீட்டுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ அதிமுக உள்பட சொல்றேன். ஏன் எங்கள் பங்காளி கட்சியான பாமக எம்எல்ஏ கிட்ட போய் மைக்கு நீட்டி கேளுங்க. தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தை தனதாக்கி இந்த ஏழை எளிய மக்களின் வாழ்வுரிமை பிரச்சனைகளுக்காக சமரசமற்று களத்தில் நிற்பவன் வேல்முருகன் என்று அவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் நான் அரசியலை விட்டே ஒதுங்கிக் கொள்கிறேன்.
கவன ஈர்ப்புனா என்ன, ஒத்திவைப்பு தீர்மானம்னா என்ன, ஜீரோ ஹவர்ஸ் கேள்வி நேரம், நேரமில்லா நேரம் என்றால் என்ன, வெட்டு தீர்மானம் என்றால் என்ன என்று அத்தனை சட்ட விதிகளையும் மரபுகளையும் கடைபிடித்து இந்த நாட்டின் ஏழை எளிய மக்களின் குரலற்ற மக்களின் குரலாய் ஒலிக்கின்ற ஒரு குரல் பண்ருட்டி வேல்முருகன் குரல் என்பதை சட்டமன்ற வரலாற்று பக்கங்கள் நிரம்பி கிடக்கின்றன. பல முறை நான் சொல்லிவிட்டேன். இன்றைக்கு இதே திருவாரூரில் பிறந்த கலைஞர் அவர்களிடம்தான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவத்தை அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் மருத்துவமனைகளிலும் வழங்க வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனையை, ஒரு கருத்தை முன்வைத்து அது தலைவர் கலைஞர் அவர்களை ஏற்கச் செய்து இன்றைக்கு தெற்காசியாவிலேயே முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு, தமிழர் நிலம் என்கிற வரலாற்றை உருவாக்கியவனுக்கு இல்ல எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு காலத்தில் திருவாரூர்ல இருந்து நீங்க B E, B S C computer science, B A, B E computer science, electrical, electronical, instrumentation என்று சொல்லக்கூடிய கெமிக்கல் இன்ஜினியர்ல இருந்து எல்லா இன்ஜினியரும் படிக்க போகணும்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கிண்டிக்கு போகணும். அந்த நிலையை மாற்றி மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரியை தொடங்கி ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட முதல் தலைமுறை கல்வியை பெற வருகின்ற என் ஏழை என் தமிழ் சொந்தங்களுக்கு தாருங்கள், அரசின் கல்லூரிகளை விரிவாக்குங்கள் என்று ஆலோசனை சொல்லி இன்றைக்கு வானுயர்ந்து நிற்கின்ற என் பண்ருட்டி தொகுதியில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம் கிண்டியில் இருந்த உறுப்பு கல்லூரி ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு திமுக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சர் கலைஞர் இருக்கும்போது அவரை அழைத்து கொண்டு போய் அடிக்கல் நாட்டி இன்னைக்கு தொடங்கி வச்சு ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு பொறியாளராக உலகம் முழுவதும் திரிகிறான், உலகம் முழுவதும் வாழ்கிறான். வேல்முருகனை எங்கு பார்த்தாலும் கட்டி அணைத்து அன்பு பாராட்டுகிறான், கைகுலுக்குகிறான், வணக்கம் செலுத்துகிறான். அந்த எட்டாத கனியான பிஇ என்கிற படிப்பையும் எம்பிபிஎஸ் என்கிற படிப்பையும் இந்த ஏழை கடைகோடி மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்தவன் வேல்முருகன் என்பது அஞ்சான் குஞ்சால்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை.